GEMINI ELECTRONICS SALES AND SERVICE, Trichy மற்றும் தஞ்சாவூர். ஸ்டுடியோ கிரீன் KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அப்பா அம்மா நடுவுல வந்து குழந்தையா அழகா முருகப்பெருமான் இருக்காரு. குழந்தையாவே இருக்கிறதுனால அவருக்கு அம்பாள்கிட்ட இருந்து நிறைய கத்துக்கிறாராம். அதனால இந்த முருகருக்கு என்ன விசேஷம்னா கையில ஜபமாலையும் கமண்டலமும் வச்சிருப்பார். ஆனா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் தேனால காப்பு சாத்தி அதை வந்து பாலால அபிஷேகம் பண்ணி பண்றாங்க. ஸோ இவ்வளவுதான் அவங்களுடைய பூஜை. ஆனா இது வந்து முன்னாடி உள்ள மூலவரா இருந்த ஒரு விக்கிரகம். சிற்பங்கள்ல நிறைய ஆஞ்சநேயர் ஹனுமானோட சிற்பம் பார்த்திருப்பீங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பரசுராமர், ராமருடைய குலதெய்வமே இந்த கோவில் தான்றாங்க. ஸோ காமாட்சி தான் அவருடைய குலதெய்வம்ன்றதுனால அந்த கர்ப்பகிரகம் போற வழியில இருந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய வெள்ளியிலேயோ தங்கத்திலேயோ அல்லது ஒரு விரலி மஞ்சள்லையோ மஞ்ச கயிறுல கட்டி அதை அம்பாள்கிட்ட சேர்த்தோம், அவள்கிட்ட அந்த மாங்கல்யத்தை கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா, சேர்த்துட்டு இந்த அம்பாளை 11 முறை பிரதட்சணமா சுத்தி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு திருமண தடை வந்து அகலும் அப்படின்னு சொல்றாங்க. அது நிறைய பேர் கண்கூடாவும் பார்த்துருக்காங்க. வந்து விளக்கேற்றும் போது எதிரிகள் தொல்லை, எதிரிகள் பயம் அகலணும் அப்படின்னா இந்த மகிஷாசுர மர்தினிக்கு வந்து விளக்கேற்றலாம் அப்படின்னு.
இப்போ நம்ம இருக்கிற இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த திருக்கோவிலை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு சிவன், பார்வதி, அதாவது அம்பாள், முருகர் 3 பேரையும் சம்பந்தப்படுத்தி சில ஒரு ரூபங்கள் சொல்லுவாங்க, இல்லைன்னா சில முகூர்த்தங்கள் சொல்லுவாங்க, அதாவது சோமஸ்கந்த முகூர்த்தம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு திரிகோண ஸ்தேத்திரம் மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இது ஞான பீடம். நான் சொன்ன மாதிரி இது வந்து ஞான பீடம். அப்பா அம்மா நடுவுல வந்து குழந்தையா அழகா முருகப்பெருமான் இருக்காரு. குழந்தையாவே இருக்கிறதுனால அவருக்கு அம்பாள்கிட்ட இருந்து நிறைய கத்துக்கிறாராம். அதனால இந்த முருகருக்கு என்ன விசேஷம்னா கையில ஜபமாலையும் கமண்டலமும் வச்சிருப்பாரு. ஒரு ஸ்டூடெண்டாவே வச்சுட்டு அம்பாள்கிட்ட நிறைய ஞான விஷயங்களை கத்துக்கிறார் அப்படின்றது தான் இந்த குமரக்கோட்டத்தோட சிறப்பு. இது எல்லாம் எப்படி நம்ம நடபாதையாவே போய் பார்க்க முடியுன்றது இன்னுமே பெரிய விஷயம். அதாவது அம்பாள் முருகரை பார்த்த மாதிரி, அதாவது இந்த கிராஸ்ல இருக்காங்க, முருகர் சுவாமியை பார்த்த மாதிரி இருக்கார். இப்படிதான் வந்து திரிகோண அமைப்புல இந்த கோவில் இருக்கு அப்படின்றாங்க. இந்த முருகருமே அவ்வளவு விசேஷம். கச்சியப்ப சிவாச்சாரியார் இங்கதான் கந்தபுராணமே எழுதுறாரு. அது வந்து அதுக்குன்னு ஒரு மண்டபமே இருக்கு. நம்மளுக்கு நேரம் இருந்தா அந்த கோவிலையும் கண்டிப்பா இன்னைக்கே தரிசிக்கலாம்.
நிச்சயமா. அதாவது கச்சியப்ப சிவாச்சாரியார் வந்து கந்தபுராணம் எழுதி கொடுக்கிறாரு, முருகனே வந்து திகட சக்கரை அப்படின்ற அந்த வார்த்தையை எடுத்து கொடுக்குறாரு. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இந்த குமரக்கோட்டத்துல இருக்கு. இந்த ஆதி காமாட்சி பீடத்திலையும் இருந்து வந்து ஞானத்தை பெறுகின்ற முருகனாகவும் அங்க இருக்கிறார். அதே போல தந்தையிடமிருந்தும் வந்து ஞானத்தை பெறும் ஒரு தனையனாக முருகர் இருக்கிறார். இப்படி வந்து திரிகோணத்துல வந்து 3 தெய்வங்கள் இங்க அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்தும் இந்த திருக்கோவில்ல வந்து இன்னும் சிறப்பான பல சொரூபங்கள், பல திருமேனிகள்லாம் இருக்கு. அதை பத்தி எல்லாம் பேசலாம், பார்க்கலாம். காஞ்சிபுரத்துல இருக்கிற ஆதி காமாட்சி இந்த திருக்கோவில்ல வந்துட்டு 2500 வருடங்கள் பழமையான ஒரு திருச்சுரூபம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை பார்க்கணும் அப்படின்ற ஒரு பெரிய ஆவல் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். நம்ம அந்த சொரூபத்துக்கு முன்னாடி தான் இப்ப நின்னு பேசிட்டு இருக்கிற பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். இந்த சொரூபத்தை பத்தி சொல்லுங்க.
இது வந்து 2500 வருஷம் பழமையானது. இதுதான் ஆதி பீட காமாட்சியா இருக்கக்கூடிய அந்த அம்பாள் தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இவங்களோட சிறப்பு அம்சம் என்னன்னா, எப்போதுமே பின்னப்பட்டா அதை வந்து தூக்கி யாருக்கும் தெரியாம வச்சுடுவாங்க. ஆனா அப்படி ஒரு ஒளிச்சு வைக்கக்கூடிய சக்தி கிடையாது இவங்க. அதனால இந்த கோவில்ல ஈசான்ய மூலையில இந்த அம்பாளை வச்சு, இந்த அம்பாளுக்கு அபிஷேகம் எல்லாம் கிடையாது. ஆனா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் தேனால காப்பு சாத்தி அதை வந்து பாலால அபிஷேகம் பண்ணி பண்றாங்க. ஸோ இவ்வளவுதான் அவங்களுடைய பூஜை. ஆனா இது வந்து முன்னாடி உள்ள மூலவரா இருந்த ஒரு விக்கிரகம். ஸோ இன்னைக்கும் அதே சக்தியோட அம்பாள் இருக்கிறா அப்படின்றது. இதுல இன்னும் என்ன சிறப்பம்சம்னா, இது சிவசக்தி சொரூபமாக தான் இருக்கும். அதாவது அர்த்தநாரீஸ்வரர் மாதிரியே தான் இவங்களுடைய ரூபமும். வந்து அம்பாள் காதில் அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த அணிகலனே ஒரு சாட்சியா இருக்கும். ஒரு பக்கம் மகரமும் ஒரு பக்கம் குண்டலமும், சிவனுக்கு உள்ளதும் ஒரு பக்கம் வந்து சக்திக்கு உள்ளதையும் அணிஞ்சு அவங்க காட்சி தர்றாங்க. அவ்வளோ விசேஷம். இந்த அம்பாளை பார்த்து தரிசிக்கணுன்றதுக்காகவும் நிறைய பேர் வந்துட்டு போறாங்க.
நிச்சயமா. அதாவது ஆலயத்துல வந்து இந்த மாதிரி திருஸ்வரூபங்கள் அப்படிங்கறது வந்து யாருக்கும் தெரியாம சூட்சுமமா அங்கேயே வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது ஈசான மூலையில இன்னுமே வந்து வளரக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஈசான மூலை. அதுல வந்து தாயார் வந்து அர்த்தநாரீஸ்வரர் கோலத்துல வந்து அருள் பாலிச்சுட்டு இருக்கிற இந்த இடத்துல நம்ம நிக்கிறது, பார்க்கிறது, நம்மளுடைய நேயர்கள் இதை வந்து பார்க்கறது அப்படிங்கறதெல்லாம் கோடானு கோடி புண்ணியம். புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த காணொளியும் போய் சேரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னும் இந்த திருக்கோவில்ல இருக்கிற நிறைய விஷயங்களை பார்க்கலாம். நம்ம இந்த திருத்தலத்துக்கு வர்றப்போ பாத்தீங்கன்னா வாராகி அம்மாவோட பாடலோட தான் வந்து உள்ளே நுழையிற அந்த பாக்கியம் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சது. கேட்கும் போதே வந்து நான் நீங்க எல்லாருமே இதை பத்தி பேசிக்கிட்டோம்.
அப்ப கண்டிப்பா இந்த திருத்தலத்துல வந்து சப்த மாதர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு அங்க வர்றப்போவே புலனாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல வந்து இருக்கிற சப்த மாதர்களை பத்தி சொல்லுங்க.
பொதுவாகவே அம்பாள் கோவில் அப்படின்னாலே சப்தமாதர்கள் இருப்பாங்க. இங்கே சப்தமாதர்கள் அவ்வளோ அழகா அந்த அரச மரத்துக்கு கீழே இருக்காங்க. இங்கே நாகமே நிறைய வச்சிருக்காங்க. ஏன்னா நாகர் வந்து வழிபட்ட இடம். அதுவும் இல்லாமல் இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா சிற்பங்கள்ல நிறைய ஆஞ்சநேயர் ஹனுமானோட சிற்பம் பார்த்துருப்பீங்க
ஆமா, இந்த திருக்கோவில்ல தூண்கள்ல எல்லாம் நிறைய ஆஞ்சநேயருடைய சிற்பங்களை பார்க்கக்கூடியதா இருக்கு.
இருப்பார். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா பரசுராமர், ராமருடைய குலதெய்வமே இந்த கோவில் தான்றாங்க. ஸோ காமாட்சி தான் அவருடைய குலதெய்வம்ன்றதுனால நம்ம உள்ள அந்த கர்ப்பகிரகம் போகிற வழியில இருந்து பார்த்தோம் அப்படின்னா நிறையா ஆஞ்சநேயரை பார்க்கலாம். அதே மாதிரி கிளி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு இல்லையா, சப்தரிசிகளும் இங்கே வந்து அம்பால அவகிட்ட கோரிக்கையை கொண்டு போய் சேர்க்கறதே கிளி மூலமாக தான். ஸோ இங்கே வந்து கிளி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அதை மாதிரி இன்னுமே இந்த காலத்தில் நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயம் கல்யாணம் ஆகலை அப்படின்றது. இது வந்து அம்பாள் வந்து நாகம் வந்து வழிபட்ட இடம் அப்படின்றாங்க.
கோவில் சுவர்ல கூட நம்ம பார்க்கக்கூடியதா இருக்கு. ஒரு நாகத்தோட சர்ப்பத்தோட ஒரு ஒரு என்ன புடைப்பு சிற்பம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சிற்பத்தை நம்ம பார்க்கிறோம். அதுக்கான காரணம் தான் நீங்க இப்ப அந்த திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு சொல்றீங்க. திருமண தடைகள் எல்லாம் இங்க விலகணும் அப்படின்னு சொன்னா இந்த கோவில்ல எப்படியான வழிபாடுகளை செய்யணும்?
இந்த கோவிலை பொறுத்த மட்டும் திருமண தடை நீங்கணும் அப்படின்னா அவங்க அவங்க வசதிக்கு ஏத்தாப்புல வெள்ளியிலேயோ தங்கத்திலேயோ அல்லது ஒரு விரலி மஞ்சள்லையோ மஞ்சக்கயிறுல கட்டி அதை அம்பாள்கிட்ட சேர்த்தோம், அவள்கிட்ட அந்த மாங்கல்யத்தை கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா, சேர்த்துட்டு இந்த அம்பாளை 11 முறை பிரதட்சணமாக சுற்றி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு திருமண தடை வந்து அகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நிறைய பேர் கண்கூடாவும் பார்த்துருக்காங்க. இந்த சிவாச்சாரியார்கிட்ட பேசும்போது சொல்லிட்டு இருந்தாரு, 45 வயசு 52 வயசுலலாம் கல்யாணம் ஆகிருக்கு இந்த அம்பாள்.
அதான் கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல கூட இங்க அது பதிவு பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
ஆமாம்,
குறிப்பாக வந்து நம்ம இதுக்கு முன்னாடி இந்த திருமணம் சார்ந்த சில சிக்கல்களை தீர்த்து வைக்கிற ஒரு திருத்தலமாவும் இந்த திருத்தலம் இருக்கு அப்படிங்கிறத சொல்றோம். அதுக்கான காரணம் என்ன?
ஏன்னா அம்பாள் இங்கே தான் சிவனை தேடி தானே வர்றா. அவளே வந்து தனக்கு நான் திருமணமாகி உங்ககிட்ட திரும்ப வந்துடுறேன்னு சொல்லி சிவனை தேடி வந்த இடம், தனக்கு திருமணம் ஆகணும் நான் சிவனோட சேரணும்னு தவம் இருந்த இடம். ஸோ அதனால தான் இதை வந்து திருமண வாழ்க்கைக்கு திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வர வேண்டியது இந்த காஞ்சி மாநகர் தான். அதை தான் திரும்ப திரும்ப நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம். ஒவ்வொரு விதமாக சொன்னால் கூட அதோட முக்கியமான நோக்கம், இந்த நகரத்தோட நோக்கம் என்னன்னா சிவசக்தி ஐக்கியம், அவங்க சேர்ந்த இடம். அதை மாதிரி நமக்கான சக்தி யாரோ அப்படின்னு ஒரு ஆண் தேடிட்டு இருக்கிற போதும் சரி, தனக்கான சிவன் யாருன்னு ஒரு சக்தியாக இருக்கக்கூடிய பெண் தேடிட்டு இருந்தாலும் இந்த ஸ்தலத்துக்கு வந்து வழிபடும் போது அவங்களுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறுது அப்படின்றது ஐதீகமாக இன்னைக்கும் கண்கூடாக பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துலயே நம்ம அந்த அரச மரத்துக்கு கீழே பார்த்தோம்னா மகிஷாசுர மர்தினி. இது வந்து ராகு காலத்துல நம்ம வந்தோம் அப்படின்னா இங்கே நிறைய பேர் விளக்கேற்றி வழிபடுறாங்க.
செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் இங்கே வந்து அம்பாளுக்கு இந்த மகிஷாசுர மர்தினிக்கு வந்து விளக்கேற்றும் போது எதிரிகள் தொல்லை, எதிரிகள் பயம் அகலணும் அப்படின்னா இந்த மகிஷாசுர மர்தினிக்கு வந்து விளக்கேற்றலாம் அப்படின்னு அதுவும் ஒரு வழிபாடாக போயிட்டு.
அதாவது சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது இந்த திருக்கோவில்ல இருக்கிற தாயாரால நடத்தப்படுது. ஆனா அந்த சூரசம்ஹாரத்தை பத்தியும் ஒரு கதையை வந்து சிவாச்சாரியார் இதுக்கு முன்னதாக சொல்லியிருந்தார். அதை பத்தி சொல்லுங்க.
இது திருமணத்துக்காகவே இருக்கிற இடம்ன்றதுனாலேயே அம்பாள் வந்து இங்கே வதம் கூட பண்ணுறது இல்லையா. அதாவது நவராத்திரியில கடைசி நாள் நம்ம எப்போதுமே இந்த மகிஷாசுர மர்தினியா அம்பாள் வந்து வதம் பண்ணுவா இல்லையா, அந்த வதம் கூட இந்த திருக்கோவில்ல இருந்து அம்பாள் கிளம்பி போய் இந்த ஊர் எல்லையான அந்த பொன்னேரி கரையில அதுக்குன்னே ஒரு மண்டபம் வச்சிருக்காங்க. அம்பாளுடைய அந்த மகிஷன் வதம் நடக்கக்கூடிய மண்டபம்னே வச்சு அங்கே போய் நடத்துறாங்க. இங்கே உள்ள வந்து ரத்தம் சிந்தக்கூடாது அப்படின்னு அம்பாள் வந்து இதை ஒரு கல்யாண வீடு மாதிரியே பாவிக்கிறா. கல்யாணம் நடக்கக்கூடிய அந்த இடமாவே பாவிக்கிறதுனால அந்த விஷயங்கள்லாம் உள்ள நடக்க வேண்டான்னு ஊர் எல்லைக்கு போய் அவ வதம் பண்ணிட்டு வர்றதா இன்னைக்கும் இந்த கோவிலில் நடக்கக்கூடிய திருவிழாவில் நடக்கக்கூடிய விஷயம் இது.
இப்போ இந்த கோவிலோட பிரகாரத்துல நம்ம வர்றப்போ இவ்ளோ பெரிய ஒரு யாக குண்டத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த யாக குண்டத்தை பத்தி சொல்லுங்க.
இங்கே எல்லா நவராத்திரிகள்லையும் சதசண்டி யாகம் நடக்கும். இப்போ கூட வந்து இப்போ நம்ம நடந்த சாரதா நவராத்திரியில் அவ்வளோ விமர்சனையாக பண்ணாங்க. இப்போ அடுத்து வர இருக்கக்கூடிய ஷியாமலா நவராத்திரியில் நம்ம விளக்கு கடை 10 நாளுமே நம்மளுடைய அன்பர்கள் வச்சு நடத்துகிறோன்னு சொல்லி பேசியிருக்கிறோம். இங்கே எல்லா நவராத்திரிக்கும் சண்டி யாகம் நடக்கும். இந்த சண்டி யாகத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா சண்டி யாகம்னா நம்மளுக்கு பெருசாக வீரம் வரும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க.
எதிரிகள் துவம்சமாவாங்க, அந்த மாதிரி எல்லாம் நினைப்பாங்க.
அப்படிதான் எல்லாருடைய எண்ணங்களும் இருக்கு.
ஆமா,
ஞானத்தை வளர்த்து கொடுக்கறதுக்கு தான் வந்து இந்த சண்டியாகமே. ஆழமான ஞானம் இருக்கிறவங்களால தான் எதிரியை வந்து போய் அழிக்க முடியும். நம்ம அறிபறியா நின்று பண்ண முடியாது. அந்த அறிவை, அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய யாகம் என்னன்னா அது சண்டி யாகம். அதுவும் அம்பாளுக்கான யாகத்துல தலை சிறந்த யாகம்னுவாங்க. எப்படி சிவனுக்கு ருத்ர யாகத்துக்கு மேல அதை விட பெரிய யாகம் இல்லை, அதே மாதிரி இந்த சண்டி யாகம் வந்து இங்கே நடக்கிறது ரொம்பவே விமர்சனையாக இருக்கும். நவராத்திரியில் யார் வேணாலும் வந்து பார்த்து கலந்துக்கலாம், அவங்களோட பங்களிப்பையும் கொடுக்கலாம். அது வந்து இந்த கோவிலில் இன்னுமே சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க.
நிச்சயமா. இந்த யாக குண்டங்களோட வடிவத்துக்கும் அந்த தெய்வங்களுக்கும் வந்து ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா? அதை பத்தி சொல்லுங்க.
விநாயகருக்கு அப்படின்னு வரும்போது பஞ்ச கோணமாக இருக்கும். இப்போ நம்ம சண்முகருக்கு, முருகருக்கு அப்படின்னு வைக்கும்போது 6 ஷட்கோணமாக வைப்பாங்க. இது அம்பாளுக்கு அப்படின்றதுனால யோனி திரிகோணமா, யோனி குண்டமா இது வந்துல இருக்கு.
யாக குண்டங்களுக்கு பின்னால வந்து இவ்ளோ ஒரு தத்துருவம், இதுக்கான ஒரு தார்பரியங்கள் அப்படின்னு இருக்கிறது அப்படின் போது இந்த யாக குண்டத்தை பார்க்குறப்போ நான் கேட்ட கேள்வியில இருந்தா எனக்கும் தெரிஞ்சிச்சு, நிச்சயமா அந்த யாக குண்டங்களுக்கு பின்னால கூட ஒரு தத்துவம் இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம இங்க பார்க்கக்கூடியதா இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் இந்த கோவிலோட சிறப்பை நம்ம பார்க்கும்போது மண் தூண்கள் இருந்துச்சு. அந்த மண் தூண்கள்ல வந்து தத்ரூபமா ஒவ்வொரு சிற்பம், அந்த சிற்பத்தை இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடியதா இருந்தது. பல விஷயங்களை சொல்லக்கூடியதான சிற்பமாக இருந்தது. அதாவது அழகுக்காக தாமரைகளை எல்லாமே வந்து நம்ம திருக்கோவில்களை பார்ப்போம். ஆனா இது 2500 வருட பழமையான திருக்கோவில் அப்படிங்கிறதால அந்த தூண்கள்லயே ஒரு புடைப்பு சிற்பமாக வந்து இந்த தாமரையை நம்ம பார்க்கக்கூடியதா இருந்தது. இதுக்கான காரணத்தை தேடி பார்க்கறப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த இடத்துல வந்து சில கல்வி கூடங்களாக இருந்திருக்கு. மடைப்பள்ளி அப்படின்னு சொல்லி நம்ம இந்த காலத்துல சொல்ற சில விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அன்றைய காலகட்டத்துல வந்து அது ஒரு பாடசாலை, அதாவது ஒரு கல்வி கூடமாக இருந்ததும் அதற்கு பிறகு வந்து சாப்பாடு போடுற ஒரு இடம், அதாவது திருக்கோவில்ல சாப்பாடு தயார் பண்ற ஒரு இடமாக வந்து காலப்போக்குல வந்து அது மாறி வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இந்த ஒரு புடைப்பு சிற்பத்துல ஒரு சிற்பத்தை நம்ம பார்க்க முடிந்தது என்ன அப்படின்னு சொன்னா, இரண்டு சர்ப்பங்கள் சுத்தி இருக்கிற மாதிரி அது ஒரு DNA அமைப்பை வந்து நம்மளுக்காக காட்டக்கூடிய மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அதாவது சொல்லலாம் வந்து பெண்களுக்கான ப்ரோஜெஸ்ட்ரோன், ஆண்களுக்கான ஈஸ்ட்ரோஜன், இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லலாம். இதுதான் அர்த்தநாரீஸ்வர தத்துவத்துக்கும் சம்பந்தமானதுன்னு சொல்லி நிறைய விஞ்ஞானம் சம்பந்தமான சில விஷயங்களையும் நம்ம இந்த திருக்கோவில்ல வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதையும் கடந்து வித்தியாசமான சொரூபங்கள், இந்த கோவிலினுடைய தல வரலாறு, இந்த கோவிலுக்கு வருவதன் மூலமாக பக்தர்கள் அடையக்கூடிய நன்மைகள் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை தேவைகளுக்கான ஒரு இடமாகவும் இந்த திருக்கோவில் அமைந்திருந்தது. பல விஷயங்களை வந்து இந்த திருக்கோவிலினுடைய சிவாச்சாரியார் நமக்கு வந்து விளக்க சொல்லி அந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம மக்களுக்கு சொல்லக்கூடிய மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. இந்த நேரத்துல இந்த இடத்துல பல விஷயங்களை நீங்களும் எங்களுக்கு வந்து தெரிவிச்சிருந்தீங்க. IBC பக்தியினுடைய பயணப்பாட்டில் இந்த காமாட்சி தேடல்ல வந்து இன்றைய காமாட்சி திருக்கோவில் உன்னுடைய மகிமை அப்படிங்கிறதும் பெருசா இருக்கு. நம்ம இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் இந்த படைப்புக்கும் இந்த படைப்புக்கு உதவி அத்தனை பேருக்கு நன்றிகளை சொல்றோம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமா. அம்பாளுடைய அனுகிரகம் நம்ம எல்லாருக்கும் பரிபூரணமாக கிடைக்கணும். ஏன்னா இதை பார்க்கறது, கேட்கறது, பகிர்றது கூட வந்து புண்ணியம்தான். ஸோ நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் போய் சேரட்டும். இந்த கோவிலோட புகழ் எல்லாருக்காதுக்கும் போகுமா அப்படின்லாம் இல்லை, கொடுத்து வச்சவங்களுக்கு தான் போகும். அதை வந்து இன்னைக்கு IBC அவ்வளோ அழகாக எடுத்து யார் யாருக்கு போகணுமோ அதை வந்து கொடுத்துருக்கீங்க. நன்றிம்மா.
Gemini electronics sales and service, Trichy மற்றும் Thanjavur. Studio green KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.